சிம்புவின் பிறந்த நாளில் அவரது ரசிகர்களுக்கு இனிப்பான செய்தி இதோ. சிம்புவின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் பட அறிவிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகி அவரது ரசிகர்களை சந்தோஷப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சிம்பு தற்போது தன் 50வது திரைப்படத்தை தானே தயாரிக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார். தேசிங் பெரியசாமி இயக்கப் போகும் இந்த படத்தை நடிகர் சிலம்பரசன் தானே தயாரிக்கப் போகிறாராம். நடிகர் சிம்பு இன்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். நாமும் பின் சேனல் வாயிலாக சிம்புவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த ஆண்டு அவருக்கு சிறப்பான ஆண்டாக அமைய நம்முடைய வாழ்த்துக்கள். மேலும் சிம்புவின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் படங்கள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகி வருகிறது. தற்சமயம் thuglife திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் சிம்பு. இதனைத் தொடர்ந்து பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் தன் 49வது திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார் சிம்பு. இதன் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் சிம்பு நடிக்கவிருக்கும் படத்தின் அறிவிப்பும் இன்று வெளியாகும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நடிகர் சிம்பு தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு புது அவதாரம் எடுத்திருக்கிறார். தான் நடிக்க இருக்கும் தன்னுடைய 50வது திரைப்படத்தை தானே தயாரிக்கவும் இருக்கிறார் சிலம்பரசன். இதுவரை நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர் என பல பரிமாணங்களை கொண்டிருக்கும் சிம்பு தற்பொழுது ஒரு தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்திருக்கிறார். குறிப்பாக தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகவிருக்கும் திரைப்படத்தை தானே தயாரித்து நடிக்க இருக்கிறார் சிம்பு. முதலில் தேசிங்கு பெரியசாமி மற்றும் சிம்பு திரைப்படத்தை நடிகர் கமல்ஹாசன் தான் தயாரிக்கப் போவதாக இருந்தார். இதன் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியானது. ஆனால் அதன் பிறகு நிதி பிரச்சினை காரணமாக தேசிங்கு பெரியசாமி மற்றும் சிம்பு மற்றும் தேசிங்கு பெரியசாமி இணையும் இந்த திரைப்படத்தை கமலால் தயாரிக்க முடியவில்லை. அதன் பிறகு சிம்பு பல தயாரிப்பாளர்கள் அணுகியிருக்கிறார். ஆனால் தேசிங்கு பெரியசாமி படத்தின் பட்ஜெட் அதிகம் என்பதால் தயாரிப்பாளர்கள் முன்வரவில்லை. துபாயில் இருக்கும் சில தொழிலதிபர்களும் சிம்பு நாடினார். எப்படியாவது தேசிங்கு பெரியசாமியின் படத்தை துவங்கிவிட வேண்டும் என கடுமையாக போராடி வந்தார் சிம்பு. இதற்கிடையில் சிம்பு தேசிங்கு பெரியசாமி படம் கைவிடப்பட்டதாக கூட வதந்திகள் பரவியது. இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சிம்பு மற்றும் தேசிங்கு பெரியசாமியின் புகைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டது. இதன் மூலம் தேசிங்கு பெரியசாமி சிம்பு கைவிடவில்லை என புரிந்தது. இந்த நிலையில் நடிகர் சிம்பு தேசிங்கு பெரியசாமியின் படத்தை தானே தயாரிக்க முன்வந்திருக்கிறார். அதன் அறிவிப்பு தான் தற்போது வெளியாக உள்ளது என இந்த அறிவிப்பை தொடர்ந்து சிம்பு தன்னை நம்பியவருக்கு கை கொடுக்கும் வகையில் தயாரிப்பாளராகவும் உருவெடுத்திருக்கிறார் என பலரும் அவரை பாராட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக சிம்புவின் நடிப்பில் எந்த ஒரு படமும் வெளியாகவில்லை. இருப்பினும் இந்த ஆண்டு சிம்புவின் நடிப்பில் 3 படங்கள் அடுத்தடுத்து வெளியாகி அவருடைய ரசிகர்களை திருப்திப்படுத்த, சந்தோஷப்படுத்த, உற்சாகப்படுத்த, மகிழ்ச்சிப்படுத்த சிம்பு காத்திருக்கிறார். மீண்டும் அவருக்கு நம்முடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday Simbu, happy birthday STR, happy birthday Silambarasan. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.